நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது பட்டை, சுருள் பட்டை. ஸோ ரெண்டு விஷயம் தாங்க, நம்ம ரெண்டுமே பண்ணுறோங்க. சுருள் பட்டையில் பொறுத்தவரை நிறையா இருக்குது. சிலோன் சுருள் பட்டையில் வந்து விலை காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நம்ம கேரளாவில் பண்ணுற ஒரே விஷயம் நார்மல் சுருள் பட்டை தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து அறநூறு, அறநூற்றி இருபது அந்த ரேஞ்ச். ப்ரைஸ் மாறுபடுறப்ப கொஞ்சம் மாறுபடும். ஒரு அறநூறுவான்னு எடுத்துக்கோங்களேன். கொரியரோட சேர்த்து நான் அறநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறோம். நார்மல் பட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா, கொரியரோட சேர்த்தா நானூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம். கிலோ வந்து நான் ரேட்டு சொல்கிறேங்க. நார்மல் பட்டைக்கும் சுருள் பட்டைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நார்மல் பட்டை அப்படின்றது நம்ம ஒரு மரத்தோட மெலிர் தோல் வந்து கரடு முடா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டையோட அப்படியே வெட்டி எடுத்தா அது நார்மல் பட்டை. அதுவே அந்த பட்டையெல்லாம் செதுக்கிட்டு உள்ளே இருக்க லேயரை மட்டும் அப்படியே உரிச்சு எடுத்தாங்க அப்படின்னா அது சுருள் பட்டைங்க. சுருள் பட்டையில நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அப்படியே மெல்லிசாக வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா சிலோன் க சிலோன் பட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வந்து நார்மல் கனமாக இருக்கும். பட் டேஸ்ட்டை பொறுத்தவரை அதுதான் கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். பட் இதுவும் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். மெடிசன் யூசேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாம் சேம் தாங்க. நம்ம பொதுவாக வந்து என்ன பண்ணுவோம், சமையலுக்கு பயன்படுத்துவோம். நார்மல் பட்டையில அப்படியே போடுவோம். சுருள் பட்டை என்ன பண்ணுவோம், நம்ம மசாலாக்கு அரைச்சி போடுவோம். நம்மக்கிட்ட ரெண்டு பட்டையுமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட இது மட்டும் கிடையாதுங்க. ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை, சுருள் பட்டை, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, குடம்புளி எல்லா ஸ்பைசஸுமே பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ஸ்பைசஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.